கேட்டாலும் கொடுக்காது. நாங்க வச்சு காப்பாத்தின வீடு 75 பேர் வீடு கட்டுகிறோம் சார். ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல
சார். எங்களை கை கால் பிடிச்சி இஸ்தேட் வந்து வெளியே போட்டாங்க சார்.
சார் இன்னைக்கு காலங்காத்தால யாருமே இல்லாத சமயத்துலமா வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும்
அப்பா கொடுத்தாப்புல ஸ்டாலின் கருணாநிதி கொடுத்தாப்புல, மகன் ஸ்டாலின் புடிங்கினாப்புல. இவ்வளவுதான் சார் விஷயம்.
நேரத்தை அவ புள்ள வந்து புடிங்கினுதான் சார். எவ்வளவு வீடு 20 வருஷமா காப்பாத்தி வச்சிருந்த சொத்து சார் இது. வந்து ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, எவ்வளவு பேர் கேட்டாலும் கொடுக்காது. நாங்க வச்சு காப்பாத்தின வீடு 75 பேர் வீடு கட்டுகிறோம் சார். ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, கடன் வாங்கி கட்டுகிறோம் சார். எல்லாம் வட்டி கட்டி நிக்கிறோம் சார். ஆமா இல்ல, விசாரிச்சுக்கலாம் சார். விசாரிக்காதே விட்டுட்டாங்க சார் அநியாயமா. நல்லா இருப்பாங்களா சார்? நியாயமா பாருங்க சார். ஏன் சார் அப்பங்க அங்க அரசு இல்லாத கூட அதே மாதிரி நடத்தினா இது அப்பன் கொடுத்தது, புள்ள போடுங்க கொடுத்தது சார்.
சார் பட்டா குத்து 24 வருஷம் ஆகுது சார். நாங்கெல்லாம் வீடு கட்டியிருக்கோம் சார். 75 பேருக்கு மேலே வீடு கட்டி வச்சுக்கிறாங்க சார். அதில் கொடுத்தணுங்கிறாங்க சார். தாசில்தார் வந்து போலீஸுங்க அதிகாரிங்கெல்லாம் கூட்டின்னு வந்து எல்லா வீட்டையும் இடிச்சு தள்ளிட்டாங்க சார். நானும் என் 3 பொம்பளை பசங்க வச்சுக்கணும் 20 வருஷமா வீடு இல்லாமல், கரண்ட் இல்லாமல், தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறேன் சார். நாங்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்க சொல்ல சாப்பாடு செஞ்சுன்னு இருக்கோம் சார். எங்களை
கை கால் பிடிச்சி இஸ்தேட் வந்து வெளியே போட்டாங்க சார். வீடு நாங்கள் விட மாட்டோம்னு சொன்னா கூட எங்கள் வீட்டை பிடிச்சி இடிச்சுட்டாங்க சார். எங்கள் பசங்களெல்லாம் தர இழுத்துன்னு வந்து வெளியே போட்டு சாப்பாடு செஞ்சு வச்சிருந்த சாப்பாடு கூட கொட்டிட்டாங்க சார். இந்த கலைஞர் குத்தாரு சார் ஆட்சியில் இருக்க சொல்ல. அவர் பையன் வந்து இப்போ வந்து மொத்தம் இடிய விடுங்க சொல்லிட்டாரு சார். தாசில்தார் வந்து அதிகாரிகள்லாம் கூட்டின்னு வந்து வீட்டெல்லாம் இடிச்சுட்டாங்க சார்.
ஸ்ரீஜிபுரம் கலைஞர் நகரில் தான் சார் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால்வாய் வசதி இல்லை, ரோடு, கரண்ட்டு எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லை. இருந்தாலும் எங்களுக்கு வந்து கொடுத்த இடத்த வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆயிடுச்சு அப்படின்றதுக்காண்டி நாங்கள் எல்லாருமா வீடு கட்டிட்டு இங்கே வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். காலையில் டைமில் நாங்கள் இருப்போம், நைட் டைமில் இருக்க முடியாது. ஏன்னா இங்கே கரண்ட்டும் இல்லை, தண்ணியும் இல்லை. அதனால எங்கள் வேலைக்கு முடிஞ்சும் போது இங்கே வந்து இருந்துட்டு நாங்கள் அப்புறமா வந்து வெளியே தான் இருக்கிறோம். அதனால வந்து எல்லா பிரச்சனையும் தொடர்ந்து தொடர்ந்து வருதுன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் அதிகாரிங்களையும் சந்திச்சு எல்லாருக்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ் போய் மனு கொடுத்துருக்கோம், வருவாய்த்துறை ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி தாசில்தாருக்கு மனு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எல்லா தலைவர்களுக்கும் வந்து நாங்கள் மனு கொடுத்துட்டு எல்லாரும் அதிகாரிங்களையும் சொல்லிட்டு தான் சார் இருக்கோம். எல்லாருமே நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் பார்த்துக்குறோம் பார்த்துக்குறோம்னு சொன்னாங்க சார். இன்னைக்கு காலங்காத்தால யாருமே இல்லாத சமயத்துலமா வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் இடிச்சு தள்ளி நாசம் பண்ணிட்டு இருக்காங்க சார். வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட வெளியில எல்லாரையும் கூட்டு வந்து வெளியே தள்ளி நாங்கள் எங்கள் வேலையை தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஒவ்வொருத்தரும் ஏதோ பேசுகிறாங்க. போலீஸ் வந்து ஒரு 100 போலீஸ் கிட்ட கிட்டத்தட்ட வந்திருப்பாங்க சார். ஒவ்வொருத்தரையும் அடிச்சு துரத்துறாங்க, ரோட்லயே பிடிச்சிக்கிட்டாங்க சார். உள்ள கூட யாரும் விடல சார். கட்டுறது இடிக்கும் போது உள்ள வரணும்னு சொன்னா அதுக்கு எதுவுமே எடுக்கல சார். செஞ்சுட்டு இருக்க சாப்பாடு சாமான் எல்லாமே உள்ள ஒரு அக்கா சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள கூட வெளியே இழுத்துட்டு வந்து வெளியே போட்டு அந்த சாப்பாடெல்லாம் கீழே கொட்டி பசங்களெல்லாம் வெளியே இழுத்துட்டு வந்து தான் சார் எல்லாமே இடிக்க ஆரம்பிச்சாங்க. எங்ககிட்ட ஒரு வார்த்தை வெளியே வாங்க, உங்களுக்கு தேவையான எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் கொடுக்கல சார். அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. அவங்க பக்கம் ஒரு 5 6 7 8 ஜேசிபி கொண்டு வந்து இடிச்சு நாசம் பண்ணிட்டாங்க சார் மொத்தமே.
பஞ்சாயத்துல சேர்ந்தது எம்ஜிஆர் நகர் கலைஞர் நகர் கலைஞர் கொடுத்த பட்டா வந்து ஸ்டாலின் வந்து மு க ஸ்டாலின் அவருடைய மகன் வந்து இப்போ பறித்து கொண்டார் எங்க இடத்த. நாங்க வந்து வழி இல்லாதனால இவ்வளவு நாளா நாங்க தடைப்பட்டு இருந்தோம். வழி நாங்க ஏற்படுத்தி வீடு கட்டினோம். வீடு கட்டி வசிந்து வர நேரத்துல 4 மணிக்கு இரவு 4 மணிக்கு வந்து தூங்கி காலையில 4 மணிக்கு வந்து எல்லாத்தையுமே இஸ்து போட்டு தூங்கிக்கிற ஆள் பிபின்னா கூட கேட்கல, துணியோடு பிடிச்சி இஸ்து போனாங்க. நான் சொன்னேன், வயசானவங்க சார், எனக்கு பிபி இருக்கு சார். பிபி ஆகுது கிபி ஆகுதியா, உன்னை யார் யார் கட்ட சொன்னா? நாங்க போர்டு வைக்காததுக்கு முன்ன கட்டின வீடு ஃபர்ஸ்ட் வீடு சார் இது. போர்டு வைக்கல சார். என்னத்தையும் கலெக்டரும் வரல, யாரும் வரல. பட்டா இருக்கு சார், பட்டாவும் இருக்கு, ரீஷன் பண்ணிருக்காங்க. ரீச் பண்ண பட்டாவை போய் அப்ப ரீச் ஆஃபீஸ்ல யார சார் ரீச் பண்ணாங்க? 17ல பண்ணிருக்கேன் சார் நான். 17 வருஷம் ஆகுது சார் ரீச் பண்ணி. ரீச் பண்ணும் போது அப்ப தெரியாத தாசில்தாருக்கு ஏங்க ரீச் பண்ணானே? அப்ப கேட்க கூடாது அவன். எங்களுக்கு ஆதகம் இருக்கு சார். ஆனா ஒண்ணு சார், இவங்க வந்து எல்லாமே என்ன தெரியுமா, அப்பா கொடுத்தாப்புல ஸ்டாலின், கருணாநிதி கொடுத்தாப்புல, மகன் ஸ்டாலின் புடிங்கினாப்புல. இவ்வளவுதான் சார் விஷயம். நாங்க எங்கெங்கயோ மனு கொடுத்தோம், எங்கெங்கயோ போராடினோம் சார். எந்த போராட்டத்துக்கும் எந்த முற்றுப்புள்ளியும் வைக்கல சார் எங்களுக்கு.
கூட பார்த்தோம் சார். இங்க விவோ ஆபீஸாண்ட பார்த்துட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க போறீங்க, உங்களுக்கு வரியெல்லாம் போட்டு தர மாட்டாங்க, நீங்க வந்து நாங்க கேட்ட அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நாங்க சஸ்பென்ஸா முடிச்சிட்டு இருப்போம், நீங்க கொடுக்கல, 10 லட்சம் கொடுத்துருங்க, உங்களுக்கு எல்லாம் வீடு தெரிஞ்சு.
சார் எல்லாருக்கிட்டையும் சார் கேட்டாங்க. எல்லாருமே காசு தான் சார் 10 லட்ச ரூபாய். ஒரு ஆள் மட்டும் 10 லட்ச ரூபாய் எப்படி சார் முடியும்? வீடு கட்டுறதுக்கு அவங்க நகை நட்டு வச்சுதான் சார் வீடு கட்டினாங்க. ஒரு ஆள் மேல 10 லட்ச ரூபாய் வச்சு வீடு கட்ட முடியுமா சார்? 10 லட்ச ரூபாய் கேட்டாங்க சார். எப்படி சார் 10 லட்ச ரூபாய் கொடுக்க முடியும்? அவன் மக்கள் ஏழைப்பட்டவங்க சார். ஒவ்வொரு பேட்டிக்கும் 11 மணிக்கு ராத்திரி டீ கடை வச்சு ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து வைக்கிறாங்க சார். இப்ப வீடு வந்து இடிக்கிறாங்கன்னா நீங்க தாசில்தாரே வந்து சொன்னாரு சார், வந்து கேக்குறாரு சார், 10 லட்ச ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்றாருங்க சார். ஓகேவா? இப்ப கை காட்டிட்டு சொல்றாரு, ஓகேவா? 10 லட்ச ரூபாய் கொடுத்தா இப்ப ஓகேவான்றாரு.
சார்.
எப்படி சார் ஓகே பண்ண முடியும்?
அவங்க நாங்க ஜெயிச்சுட்டோம்னு கை காட்டிட்டு போறாங்க சார்.
அது சொல்ற அது இல்லாத பட்சத்துக்கு இதெல்லாம் வாட்சி தள்ளிட்டாரு சார்.
இப்படி காமிச்சிட்டு காலை புடிச்சிக்கல, இப்படி காமிக்கிறார். கையில இருக்கிற வழியில எல்லாம் வந்துச்சு. எங்க வீட்டுக்கார டயாலிசிஸ் பேஷண்ட் படுத்துக்கிறாரு, நீ வந்துரு பாய், இல்லைன்னா தள்ளிடுவாங்க, நீ இஸ்து விட்டு போறாங்க சார். நான் வசூல் பண்ணி தரோம் சார், 10 லட்சம் கேட்டதுக்கு பாதியெல்லாம் தரோம் சார் தான் நாங்க எல்லாரும் சொன்னோம். வசூலே பண்ணல சார். சொல்லி ஒரு 4 நாள் ஆகல, சைலண்டா வந்து இடிக்கிறாங்க சார். பீகாக் ஹாஸ்பிட்டல்ல மனு மொத்தம் இருக்குது சார், பேப்பர் காமிக்கிறேன். ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓடியாத சார் நானு. இந்த மாதிரி பண்ணிட்டு போறாங்க. யார் வயிற்றுல கொட்டிக்கிறதுக்கு புள்ளைய யாருக்கு இல்லையா வீடு பார்த்து கொடுக்குறதான் சார்.
சார்.
உனக்கு அதிகாரம் இருந்தா முன்ன மாதிரி மேடை மேடை கட்டிக்கிட்டா நாங்க படுத்திருக்கிறோம். எந்த அதிகாரம் வந்து வீடு பார்த்துட்டு கொடுங்க, உங்களுக்கு அந்த அதிகாரம் நாங்க கொடுத்தாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.